அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் பழநி அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோயிலோட 2025ஆம் ஆண்டிற்கான தைப்பூச திருவிழா பற்றின தகவலை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். 5/2/2025 முதல் 14/2/2025 வரைக்கும் இந்த நிகழ்வு நடைபெற உள்ளது. 5/2/2025 அன்று காலை 10:50 மணிக்கு மேல் 11:30 மணிக்குள் கொடியேற்றம் நடைபெற உள்ளது. 10/2/2025 அன்று இரவு 9 மணி அளவில் வெள்ளி ரதம், 11/2/2025 தைப்பூச தினத்தன்று மாலை 4:45 அளவில் தைப்பூச திருத்தேரோட்டம் நடைபெற உள்ளது. இந்த நிகழ்விற்கான ஏற்பாடுகள் சிறப்பான முறையில் செய்யப்பட்டு வருகின்றன. இதில் நாமும் கலந்து கொண்டு முருகப்பெருமானின் அருளை பெறுவோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும். ஞாபகமா அன்பின் ஆன்மீகத்திற்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.